அனு, எதுக்கு எல்லாருக்கும் எல்லோ சாரி?
மங்களகரமான நாள்ல வசந்த பஞ்சமி அதான்.
வசந்த பஞ்சமினா என்ன விசேஷம்?
வசந்த பஞ்சமினாலே விசேஷம் தான். தை மாசம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய அஞ்சாவது திதியை தான் வசந்த பஞ்சமின்னு சொல்றோம். இந்த நாள் ரொம்பவே விசேஷமான நாள்.
வசந்த பஞ்சமில வேற என்னென்னலாம் விசேஷம் இருக்கு?
வசந்த பஞ்சமியில தான் சரஸ்வதி தேவி அவதரிச்சதா கூறப்படுது. இது மட்டும் இல்லாம வட மாநிலங்கள்ல இந்த வசந்த பஞ்சமி ரொம்பவே விசேஷமானது. வசந்த பஞ்சமியில மஞ்சள் நிறம் வந்து ரொம்பவே உகந்தது.
வசந்த பஞ்சமி என்னைக்கு வருது? அன்னைக்கு நம்ம தங்கமயில வேற எதுவும் ஸ்பெஷல் இருக்கா?
வசந்த பஞ்சமி வர பிப்ரவரி 14 புதன்கிழமை அன்னைக்கு வருது. நம்ம தங்கமயில விசேஷம் இல்லாமலா? மஞ்சள் மற்றும் மங்களத்தின் மறு உருவமான தங்கம் வாங்குறதுக்கு அன்னைக்கு ரொம்பவே உகந்த நாள். அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம தங்கமயில ஒரு ஸ்பெஷலான ஆஃபரும் இருக்கு. இந்த வசந்த பஞ்சமி நல்ல நாள்ல அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம தங்கமயில நீங்க வாங்கக்கூடிய 10 பவுன் தங்கத்துக்கு அரை பவுன் தங்க நாணயமும், 10 கிராம் தங்கத்துக்கு அரை கிராம் தங்க நாணயமும், நீங்க பண்ணக்கூடிய Diamond பர்ச்சேஸ்க்கு கேரட்டுக்கு 1 கிராம்ல இருந்து 3 கிராம் வரைக்கும் தங்க நாணயம் பரிசா கிடைக்கும். தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.